Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியதற்கு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது ஒரு சதி செயலை போல இருக்கிறது என்று சொன்னாங்க. அதற்கு பதில் கூறும் விதமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் வடிவேலு காமெடியை போல பேசுகிறார் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வாங்கின காசுக்கு மேலே கூவுறாருன்னு நினைக்கிறேன் நான். அதை விட கேவலமாக இருக்குது. அவர் வடிவேல் காமெடி வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும், அதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும், அது எல்லா நிலைகளுக்கும் பொருந்தும். இப்போ இந்த மெண்டல் பேசுகிறத வந்து நீ எதில் கொண்டு போய் சேர்ப்பீங்க? எதில் எந்த இதில் பொருந்த முடியுமா? எந்த சொல்ல இவருக்கு சாவு மணி அடிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி ஒரு நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாண்டிச்சேரியில். ரங்கசாமியா கவர்மெண்ட் வந்து அவர் என்ன சொல்கிறார், நான் ரிசைன் பண்ண போகிறேன்றாரு. அப்போ இவருக்கு கதி என்ன ஆகும்? அதாவது பாரதிய ஜனதான்றது வந்து ஒரு சைனைடு, அதை சாப்பிட்டுட்டு யாரும் டேஸ்ட்டு சொல்ல முடியாது, செத்து தான் போகணும். அது இனிப்பாக இருக்குது, கசப்பாக இருக்குது, காரமாக இருக்குது சொல்ல முடியாது. அந்த உதாரணம் அங்கே வடநாட்டில் சொல்லலாம், குறிப்பாக சிவசேனாவை சொல்லலாம். அடுத்து நிதிஷ்குமார் கத்தி கதறிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். இங்கே வந்து இப்போ இவர் ராமசாமி, நாலாவது நம்ம கோபாலசாமி, இவர் தான் மாட்ட போகிறார் பெருமை பழனிசாமி. ஆமாம், அவர் வந்து கூஜா தூக்குறது கரெக்டாக தான் தூக்கிட்டு இருக்காரு. கல்விமான்களுக்கு தெரியுமா கல்வின்றது வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து கல்வியுடைய சிறப்பை பற்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆள்களுக்கு தெரியும். எப்படின்னா படிக்காதவங்களுக்கு வேதனையில் வந்து ரொம்ப சொல்லுவாங்க, 4 எழுத்து படிக்காமல் போயிட்டோமே அப்படின்லாம். ஆனால் இவர் வந்து கல்விக்கு மேலே ஒரு டெக்னிக் ஒன்று கையில் வச்சுருந்தார். இவர் வந்து தவழ்ந்தே வந்தவர் இவர். அதனால் இவருக்கு வந்து அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. கல்வியில் அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. இவர் தவளப்பாடியார். இவர்
அரசியல் கண்ணோட்டத்தில் வந்து நிறைய பேர் கருத்துக்கள் சொல்கிறது வந்து ஒவ்வொருத்தவங்களோட ஒப்பீனியனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் ரியல் ஃபேக்ட் என்னங்கிறத வந்து ஒரு தெளிவுரையாக வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கலாம். இது என்னுடைய கருத்து.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிங்கிறது கம்மி, ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு மதவாத கட்சி மாதிரி கொண்டு வர்றாங்க. அந்த இடம் வந்து கூட்டணி கட்சி கோசம் பேசுகிற தவிர வேற எதுவும் கொண்டு வரல அவர் வந்து. ஆமாம், நம்ம ஓட்டு வாங்கணும், கூட்டணி கட்சி சேர்ந்து கூட்டம் வாங்கணும் அப்படி கொண்டு வராரு.
ஆட்சி எது நல்லா செய்கிறாங்களோ அந்த இதில் வந்து கண்டிப்பாக ஒரு இதில் கண்டிப்பாக அவங்க தான் வருவாங்க. இதுன்னு இந்த ஜனங்க வந்து எப்படி இது பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இது பண்ணுவாங்க. எது நம்ம எடுத்துக்கோ அதுதான் பண்ணுவாங்க.
கூட்டணி போனதெல்லாம் அது அவங்களுடைய அழுத்தம், மத்திய அரசுடைய அழுத்தம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க இல்லையா?
அவர் பணம் வாங்கினாருங்கிறதெல்லாம் தெரியாது நமக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இவர் செய்கிறார், அவ்வளோதான். ஏதாவது அவங்களோட என்ன அவங்களுக்கு உள்ளுணர்வு, அடுத்தது ஆட்சி வந்ததுன்னா மக்களுக்கு ஏதாவது இன்னொரு இருக்கிற 3 வருஷத்தை 4 வருஷத்தை சரி பண்ணலான்ட்டு இவர் ஐடியா பண்ணுறாரு.
இல்லை, இது ஹிந்துக்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து யார் தெளிவுபடுத்தினானா, அதில் பிஜேபியாக இருந்தானா, ஏடிஎம்கேவாக இருந்தானா, டிஎம்கேவாக இருந்தானா, எது உண்மையை நிலவரத்தை யார் சொல்கிறாங்களோ அது நம்ம ஏற்றுக்கிட்ட தான் வேணும். அப்படிங்கிற பட்சத்தில் சொன்னது ஓகே தான், அவங்க தெளிவுபடுத்தினது வந்து ஓகே தான். பட் அதில் இப்போ நேற்று கூட சேகர் பாபு சார் வந்து சொல்லியிருக்காப்புல, இது வந்து இந்து சமநிலை அறநிலையத்துறை சட்டத்தில் வந்து இருக்குது, அதனால் அது எடுத்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காப்புல. அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது இது ஏற்றுக்கிட்ட தான் செய்யணும். நல்லது நடந்தால் ஓகே தாங்க. யாருக்குனாலும் வந்து அந்த கல்வி மூலம் அது கிடைக்கக்கூடிய அமௌண்ட் மூலமாக வந்து ஒரு ஆளுக்கு கல்வியை வந்து கிடைக்கிது அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்ட தான் செய்யணும்.
அவர் வந்து பாஜகவில் பேசுறதுக்கு இருந்த ஒரு நல்ல ஆளையும் எடுத்துட்டானுங்க, அண்ணாமலையை. அண்ணாமலை தான் அதை பேசிக்கிட்டு இருப்பாப்புல. அண்ணாமலையும் கீழே இறக்கிட்டானுங்க. நயினார் நாகேந்திரனுக்கு இதெல்லாம் தெரியாது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கைக்கூலியை பிடிச்சிருக்காங்க. கைப்புள்ள இவர் பாரதிய ஜனதாவோட கைப்புள்ள. அவர் வந்து சொல்லியிருக்காரு, சப்போஸ் அது எடுத்தது நல்ல விஷயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. என்ன அது எடுக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கா இல்லையா, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. அது எடுத்தாங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். அப்படி எடுத்தது அவர் ஒன்றும் அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகல இல்லை சிஎம், அது கல்லூரி தானே கட்டியிருக்காரு. அதில் இவருக்கு என்ன கசப்பு இருக்குது? இது கேட்க வேண்டிய பாரதிய ஜனதாவே கேட்கலையே, இவர் எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காரு?
இல்லை தவறுமா, எடப்பாடி பண்ணுறது தவறு. இவர் ஸ்டாலின் பண்ணது கரெக்டான விஷயம் தான், நல்ல ஒரு விஷயம். நம்மளுக்கு காலேஜ் கட்டுறாரு, நமக்குன்னு ஒரு இது பண்ணுறாரு. இப்போ என் பிள்ளை படிக்கணும், எங்கே படிக்க முடியும்? அங்கேயே படிக்க முடியும் இல்லையா? எனக்கு வயசாகி போச்சு, என் பிள்ளைங்க படிச்சுட்டாங்க. பிற்பாடு இன்னும் 4 பேர் படிக்கும்போது நல்ல ஒரு விஷயம். கோயிலுக்கு சொத்துங்கிறது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்ம சொத்து தானம்மா, அடுத்தவங்க சொத்து கிடையாது. நம்ம அடுத்த மாநில சொத்து கிடையாதுல்ல. ஒரு கேரளா மாநிலமோ கர்நாடகா மாநிலமோ சொத்து கிடையாதுல்ல. நம்ம தமிழ் மாநில சொத்து தானம்மா. நம்ம ஓ சொத்து ஏன் சொத்து தானம்மா. அப்புறம் என்ன இருக்கு? நீங்க படிக்க போகணும் கூட அந்த இடத்துல காலேஜ் படிக்கலாம் இல்லையா? இல்லை காமெடிங்கிறது விஷயம் வேறம்மா. ஸ்டாலின் பண்ணுறது கரெக்டான விஷயம். அவர் ஒரு கோரிப்பாடு வச்சிருக்காருன்னா ஒரு பழனிசாமி அது சாத்தியம் கிடையாது. இல்லை தவறுமா, எடப்பாடி பண்ணுறது தவறு. இவர் ஸ்டாலின் பண்ணுறது கரெக்டான விஷயம் தான், நல்ல ஒரு விஷயம். நம்மளுக்கு காலேஜ் கட்டுறாரு, நமக்குன்னு ஒரு இது பண்ணுறாரு. இப்போ என் பிள்ளை படிக்கணும், எங்கே படிக்க முடியும்? அங்கேயே படிக்க முடியும் இல்லையா? எனக்கு வயசாகி போச்சு, என் பிள்ளைங்க படிச்சுட்டாங்க. பிற்பாடு இன்னும் 4 பேர் படிக்கும்போது நல்ல ஒரு விஷயம். கோயிலுக்கு சொத்துங்கிறது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்ம சொத்து தானம்மா, அடுத்தவங்க சொத்து கிடையாது. நம்ம அடுத்த மாநில சொத்து கிடையாதுல்ல. ஒரு கேரளா மாநிலமோ கர்நாடகா மாநிலமோ சொத்து கிடையாதுல்ல. நம்ம தமிழ் மாநில சொத்து தானம்மா. நம்ம ஓ சொத்து ஏன் சொத்து தானம்மா. அப்புறம் என்ன இருக்கு? நீங்க படிக்க போகணும் கூட அந்த இடத்துல காலேஜ் படிக்கலாம் இல்லையா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிங்கிறது கம்மி, ஓட்டு போட மாட்டாங்க, ஒரு மதவாத கட்சி மாதிரி கொண்டு வர்றாங்க. அந்த இடம் வந்து கூட்டணி கட்சி கோசம் பேசுகிற தவிர வேற எதுவும் கொண்டு வரல அவர் வந்து. ஆமாம், நம்ம ஓட்டு வாங்கணும், கூட்டணி கட்சி சேர்ந்து கூட்டம் வாங்கணும் அப்படி கொண்டு வராரு.
வருதான் பரவாயில்ல, இதே மாதிரி பண்ணட்டும். பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் அரசியலில் நிற்க முடியும். இதுதான் பண்ணுறாங்களா, அப்புறம் இது என்ன அரசியல் பண்ணக்கூடாது பண்ணுறாங்க, அப்புறம் அதை என்ன பண்ண முடியும்?
அரசுல நம்ம ஓட்டு வாங்கணும் அப்படி பண்ணுறாரு. ஏதோ ஒரு பிட்டை போட்டு கொண்டு வரணும், ஓட்டு வாங்கணும் அப்படி கொண்டு வர்றாரு. இது நம்ம ஸ்டாலின் பண்ணுறது நல்ல விஷயம். அதை நான் முன்னாடி சொல்லிட்டேனே, உங்கள் சொத்து கிடையாது, என் சொத்து கிடையாது, அடுத்த மாநில சொத்து கிடையாது, நம்ம தமிழ்நாடு சொத்து. நல்ல விஷயம். நான் படிக்காதவன், என் பொண்ணு நான் ஒரு காலேஜ் படிக்க வச்சேன், 3 வருஷம் படித்தவங்க ஒரு வாங்கினாங்க. நான் படிக்க ஏபிசியோட தெரியாது. நல்ல விஷயம். ஓட்டு வாங்குற வருஷம் அரசல் வாங்குறாரு, ஓட்டு வாங்குற வருஷம் அரசல் பண்ணுறாரு. இது போதுமானது. நம்ம தமிழ் சொத்து, நம்ம வெளியாள் சொத்து கிடையாது, வெளி மாநில சொத்து கிடையாதுல்ல. இந்த சட்டங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல தப்பு கிடையாது. அடுத்தவங்க சொத்து கைப்படுத்துறதா என்னோட சொத்து கைப்படுத்துனதா தப்பு. அது நம்ம கோயில் சொத்து, நம்ம கோயிலுங்கிறது நம்ம ஒரு காலேஜ் கட்டி தர தப்பு இல்லைல்ல.
வரக்கூடிய எலெக்ஷனுக்காக தான் இது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதானே, மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதானே. 26 எலெக்ஷன் வரப்போகுது. இந்த தடவை எலெக்ஷன் வந்து ரொம்ப டஃப் காம்படிஷனாக இருக்க போகுது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஆளுக்கு ஆளுக்கு அவங்களுடைய கருத்துக்களை வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் தெரிவிப்பாங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கைக்கூலியை பிடிச்சிருக்காங்க. கைப்புள்ள இவர் பாரதிய ஜனதாவோட கைப்புள்ள அவர் வந்து சொல்லியிருக்காரு. சப்போஸ் அது எடுத்தது நல்ல விஷயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. என்ன அது எடுக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கா இல்லையா, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. அது எடுத்தாங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். அப்படி எடுத்தது அவர் ஒன்றும் அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகல இல்லை சிஎம், அது கல்லூரி தானே கட்டியிருக்காரு. அதில் இவருக்கு என்ன கசப்பு இருக்குது? இது கேட்க வேண்டிய பாரதிய ஜனதாவே கேட்கலையே, இவர் எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காரு?